இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், அகதிகளுக்கும் நிதியுதவி, ஆயுதங்களுக்கும் நிதியுதவி, இது போர் அரசியல். ஆம், ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ராணுவ உதவிகளும் ஆயுதங்களும் வழங்கி கொண்டிருக்கும் அதே நாடுதான் இன்னொரு பக்கம் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கு நிதியுதவியும் செய்கிறது என்பதுதான் முரண்பாடுகள் நிறைஞ்ச உண்மை. முக்கியமாக தவறுதலாக ஒரு மருத்துவமனை மீது குண்டு வீசி தாக்குவது தீவிரவாதம் ஆகாது. இஸ்ரேலின் தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி பேசிய வீடியோ ஒன்று காசாவில் மருத்துவமனை தாக்கப்பட்டு 200க்கும் மேற்பட்டவர்கள் பலியான சூழல்ல சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் எப்படிப்பட்ட ஒடுக்குமுறையை நிகழ்த்தி வருகிறது என்பதற்கு வரலாற்று சாட்சி அது. ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் அத்துமீறி இஸ்ரேலில் நுழைஞ்சு அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி 1000க்கும் மேற்பட்டவர்களை கொன்றவர்கள், 200க்கும் மேற்பட்டவர்களை பிணைய கைதிகளாக சிறைப்பிடித்துக் கொண்டு வந்தனர். 200க்கும் மேற்பட்டவர்களை பிணைய கைதிகளாக சிறைப்பிடித்துக் கொண்டு வந்தனர் என்பதுதான் குற்றச்சாட்டு. இஸ்ரேலின் பின்னால் உலகமே திரள்வதற்கும் ஹமாஸை கண்டிப்பதற்கும் இதுவே காரணமாக இருந்தது. இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதலுக்கும் நியாயத்தை கொடுத்தது. ஆனா இஸ்ரேல் என்ன செய்கிறது? ஒரு புள்ளி விவரம், காசா பகுதியில் முதல் 12 நாள்ல இஸ்ரேல் நிகழ்த்திய தாக்குதலில் பலியானவர்கள் 4000 பேர். இவர்களில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளும் அடக்கம். 11,000 பேர் படுகாயம் அடைந்தார்கள். இது தவிர ஹமாஸ் தீவிரவாதிகள் என்ற சந்தேகத்தில் நூற்றுக்கணக்கானவர்களை கைது செய்துள்ளது இஸ்ரேல் ராணுவம். ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்க ராணுவம் ஓராண்டு காலத்தில் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலை விட காசாவில் ஒரே வாரத்தில் இஸ்ரேல் நிகழ்த்திய குண்டுவீச்சுகளின் எண்ணிக்கை அதிகம். காசாவின் பரப்பளவு 365 சதுர கிலோமீட்டர். ஆப்கானிஸ்தானின் பரப்பளவு 6,52,864 சதுர கிலோமீட்டர். ஒப்பிடும்போது காசா விட ஆப்கானிஸ்தான் 1,78,770% பெரிய நிலப்பரப்பு. இவ்வளவு சிறிய நிலத்துண்டுல இஸ்ரேல் நிகழ்த்தும் குண்டுவீச்சுக்கு மருத்துவமனைகள், ஐநா கட்டுப்பாட்டில் இருக்கும் அகதிக முகாம்கள், மசூதிகள், தேவாலயங்கள் என்று எதுவுமே தப்பவில்லை. ஹமாஸை வீழ்த்துவதற்கு இஸ்ரேலுக்கு தார்மீக நியாயங்கள் உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனா இப்படி கண்மூடித்தனமாக தாக்கல் நடத்தும் இஸ்ரேல் யுத்தம் செய்வது ஹமாஸுக்கு எதிராகவா அல்லது ஒட்டுமொத்த பாலஸ்தீன மக்களுக்கு எதிராகவா அல்லது ஐநா சபைக்கு எதிராகவா? ஹமாஸ் இப்போது நிகழ்த்தியது மிகப்பெரிய தாக்குதல் என்பதால உலகத்துக்கே தெரிந்தது. ஆனா கடந்த 15 ஆண்டுகளாக இஸ்ரேல் ராணுவத்துக்கும் பாலஸ்தீன மக்கள் மற்றும் குழுக்களுக்கும் இடையே நடந்த மோதல்களில் பாலஸ்தீன தரப்புல ஏற்பட்ட உயிரிழப்புகள் 6407, இஸ்ரேல் தரப்புல உயிரிழப்பு 308. ஆனா தற்போது 50,000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் அரசுக்கும் ராணுவத்துக்கும் என்ன பெயரை வைப்பது? ஆம், இவ்வளவு மோசமான கொடுமைகள் நடக்கும் சூழல்ல காசாவிலிருந்து அகதிகளாக வெளியேறி அண்டை நாடுகளில் தஞ்சம் புகுவதற்கு நிறைய பேர் விரும்புகிறாங்க. முக்கியமாக 23 லட்சம் பேர் வசிக்கும் அந்த நிலப்பரப்பை தாண்டி விட்டா குறைஞ்சபட்சம் உயிர் பிழைப்பதற்கு உத்தரவாதம் உண்டு என்பதே காரணம். ஆனா அவர்களை அகதிகளாக ஏற்பதற்கு எகிப்து, ஜோர்டன் போன்ற அண்டை நாடுகள் தயாராக இல்லை. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் அப்பாவி பாலஸ்தீனர்களை அகதிகளாக அண்டை நாடுகளுக்கு வெளியேற்றுவதற்கான தந்திரம். எகிப்து எவரையும் அகதிகளாக ஏற்காது என்று அந்த நாட்டு அதிபர் LCC அறிவித்துவிட்டார். ஜோர்டான் மன்னர் அப்துல்லாவும் இதே போன்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சக இஸ்லாமிய நாடுகளே பாலஸ்தீனர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க மறுப்பதற்கு கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஆனா பாலஸ்தீன அகதிகளை இந்த இரண்டு நாடுகளும் ஏற்க மறுப்பதற்கு வரலாற்று காரணங்கள் உள்ளது. கடந்த 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட உடனே அதற்கும் அரபு நாடுகளுக்கும் கடுமையான போர் வெடித்தது. அந்த போர்க்காலத்தில் சுமார் 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதிகளாக அங்கிருந்து வெளியேறினர். இது பேரழிவு என்று அரேபியர்களால் வர்ணிக்கப்படுகிறது. அந்த போர் முடிந்த பிறகு பாலஸ்தீன அகதிகள் மீண்டும் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்புவதை இஸ்ரேல் தடை செய்தது. இடைப்பட்ட காலத்துக்குள்ள யூத குடியேற்றங்கள் பெருமளவில் நிகழ்ந்திருந்தது. பாலஸ்தீனர்கள் மீண்டும் வந்தால் அவர்களின் எண்ணிக்கை யூதர்களின் எண்ணிக்கை விட அதிகரித்துவிடும் என்று இஸ்ரேல் பயந்தது. அதனால்தான் இந்த தடை. ஆம், 1967ஆம் ஆண்டு மீண்டும் போர் நடந்தபோது 3 லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதிகளாக ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகளுக்கு திரும்பி ஓடினர். அப்போதும் போர் முடிந்த பிறகு அவர்கள் நாடு திரும்புவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்கவில்லை. இப்படி ஒவ்வொரு போர் மற்றும் தாக்குதலின் போதும் பாலஸ்தீனர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை இஸ்ரேல் விரும்புகிறது. இதன் மூலம் இஸ்ரேலில் பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை குறையும், அவர்களின் சுயாட்சி கோரிக்கை இன்னும் பலவீனமாகும் என்று நினைக்கிறது இஸ்ரேல். எகிப்து அதிபர் இதை வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். ஆம், இன்னொரு பக்கம் அகதிகளுடன் ஆயுதம் தாங்கிய போராளிகளும் கலந்து வந்துவிடும் பிரச்சனையாக உருவெடுக்கிறது. லெபனான் நாட்டில் இருக்கும் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் அடிக்கடி இஸ்ரேல் ராணுவத்தை தாக்குவதால இஸ்ரேலின் கடுமையான தாக்குதலை லெபனான் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இதே போல ஹமாஸ் அமைப்பினர் அகதிகளுடன் கலந்து வந்து எகிப்து அல்லது ஜோர்டானில் தங்கியிருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்தா அந்த நாடுகளின் அமைதி குலையும். அதையும் எகிப்தோ ஜோர்டானோ விரும்பவில்லை. ஏற்கனவே போதும் போதும் என்று சொல்கிற அளவுக்கு அகதிகள் இந்த பிரதேசத்தின் எல்லா நாடுகளிலும் நிறைந்திருக்கிறாங்க. சொந்த நாட்டில் அகதிகளாக வாழ்வது ஒரு வகை துயரம். சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றப்பட்டு வேற்று நாடுகளின் அகதி முகாமில் முடங்கி வாழ்வது இன்னொரு வகை துயரம். பாலஸ்தீனர்கள் அளவுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அகதிகளாக வாழும் சமூகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. கடந்த 2019ஆம் ஆண்டு கணக்கின்படி ஐநா சபையிடம் பதிவு செய்துள்ள பாலஸ்தீன அகதிகள் 56 லட்சம் பேர். இன்று அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம். பாலஸ்தீன சுயாட்சி பிரதேசமான மேற்கர மற்றும் காசா அண்டை நாடுகளான ஜோர்டான், லெபனான், சிரியா ஆகிய இடங்களில் ஐநா அமைத்துள்ள 68 முகாம்களில் பாலஸ்தீன அகதிகள் கணிசமாக வசிக்கிறாங்க. முக்கியமா காசாவில் வசிக்கும் 23 லட்சம் பேர்ல 12,76,000 பேர் உள்நாட்டு அகதிகள் முகாம்களில் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. இதே போல மேற்கரையில 7,74,000 அகதிகள் ஐநாவின் 19 முகாம்களில் வசிக்கிறாங்க. முக்கியமா அண்டை நாடுகளில் அதிக அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பது ஜோர்டான். அங்கு மட்டும் 21,17,000 பாலஸ்தீன அகதிகள் வாழ்கிறார்கள். 75 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு வசிக்கும் அகதி குடும்பங்கள். இதனால உள்ளூர் மக்களுடன் இவர்கள் இரண்டரை கலப்பதும் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி அகதிகளுக்கு ஜோர்டான் நாடு குடியுரிமை கொடுத்திருக்கிறது. அதனால அவர்கள் உள்ளூர் மக்கள் போலவே எல்லாவற்றையும் பெறுகிறார்கள். ஜோர்டானின் மக்கள் தொகையில சரிபாதி அளவுக்கு பாலஸ்தீன மூதாதையர்களை கொண்டவர்கள். சிரியாவில் 5,28,000 பாலஸ்தீன அகதிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்காவிட்டாலும் ராணுவத்தில் சேர்ப்பது வர வேலைவாய்ப்புகளை சிரியா அரசு கொடுக்கிறது. சிரியாவில் உள்நாட்டு போர் வந்து நிலைமை மோசமான போது இவர்கள் பல பேர் அங்கிருந்து தப்பித்து ஐரோப்பிய நாடுகளில் அடைக்கலம் தேடினாங்க. லெபனான் நாட்டில் 4,52,000 பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு வேலைவாய்ப்பு, சொத்து வாங்கும் உரிமை, சமூக நல திட்டங்கள் என்று எதையும் அமல் செய்யாம அகதிகளாகவே வைத்திருக்கிறது அந்த நாடு. இது தவிர சவுதி அரேபியா, ஈராக், எகிப்து என்று ஏராளமான நாடுகளில் பாலஸ்தீன அகதிகள் தஞ்சமடைந்திருக்கிறாங்க. முக்கியமா முதல் அரபு இஸ்ரேல் போர் நடந்து முடிந்த 1948ஆம் ஆண்டிலேயே ஐநா பொது சபையில பாலஸ்தீன அகதிகளுக்கு தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பி சென்று தங்களுக்கு உரிமையான வீடுகளில் வசிக்கும் உரிமை உண்டு என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது செல்லா காகிதமாக இன்னும் காற்றில் படபடத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ராணுவ உதவிகளும் ஆயுதங்களும் வழங்கி கொண்டிருக்கும் அதே நாடு தான் இன்னொரு பக்கம் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கு நிதியுதவியும் செய்கிறது என்பதுதான் முரண்பாடுகள் நிறைஞ்ச உண்மை. பாலஸ்தீன அகதிகள் மற்றும் அவர்களின் வம்சாவளியினருக்கு நிவாரண உதவிகள் வழங்குவதற்காக யுனைடெட் நேஷன், அதாவது UNRWA என்ற திட்டத்தை ஐநா சபை உருவாக்கியது. கல்வி, மருத்துவ உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு, தொழில் பயிற்சிகள் என்று பல்வேறு சேவைகளை இந்த திட்டத்தின் மூலம் கடந்த 1949 முதல் ஐநா செய்து வருகிறது. இந்த சேவைகளை செய்வதற்காக சுமார் 30,000 பணியாளர்களை நியமித்திருக்கிறது ஐநா. இவர்கள் அத்தனை பேரும் பாலஸ்தீன அகதிகள் குடும்பத்தினர் தான். பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கு அதிக நிதியுதவி செய்வது ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தான். அரபு நாடுகளும் கணிசமான உதவிகளை வழங்குகிறது. குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய Union, Saudi Arabia, Sweden, England, Norway, Japan, Switzerland, Australia, Denmark, Kuwait, France, Belgium, Germany ஆகிய நாடுகள் கணிசமாக நிதியுதவி வழங்குகிறது. இவற்றில் அமெரிக்கா, நெதர்லாந்து, பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் அவ்வப்போது நிதியுதவியை நிறுத்தி வைக்கும். ஐநா முறையிட்ட பிறகு திரும்ப கொடுக்கும். திடீரென நிதியுதவி தொகையை குறைக்கும். இதெல்லாம் நிவாரணப் பணிகளை சீராக செய்ய விடாம ஐநாவை தடுமாற வைக்கும். கடந்த 1993 முதல் நாடுகள் பலவும் ஐரோப்பிய யூனியன் மூலமாகவும் தனித்தனியாகவும் கொடுத்த பங்களிப்பு தான் பாலஸ்தீனர்களுக்கான உதவிகள்ல அதிகம். அரபு நாடுகள் பலவும் பாலஸ்தீன சுயாட்சி பிரதேச அரசுக்கும் நிதியுதவி செய்ய வேண்டியிருப்பதால அகதிகளுக்கு குறைவாகவே கொடுக்கின்றன. முக்கியமாக கடந்த 2021ஆம் ஆண்டு பாலஸ்தீன அகதிகளுக்காக ஐநா செலவிட்ட மொத்த தொகை 9811 கோடி ரூபாய். இதில் அமெரிக்காவின் பங்கு மட்டும் 2810 கோடி ரூபாய். 2022ஆம் ஆண்டுல ஐநா நிதியுதவியாக பெற்ற மொத்த தொகை 9728 கோடி ரூபாய். இதில் அமெரிக்கா கொடுத்தது 2860 கோடி ரூபாய். ஒருபுறம் இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரித்து பாலஸ்தீன அகதிகளின் துயரை அதிகமாக்கிவிட்டு அந்த அகதிகளுக்கு நிவாரணமும் வழங்கும் இந்த நாடுகளின் உதவியால் தான் புரிந்து கொள்ள முடியாத புதிர். அந்த புதிரே காசா துண்டு நிலத்தில் வாழும் 23 லட்சம் பாலஸ்தீனர்களுக்கு அந்த நிலத்தை திறந்தவெளி சிறைச்சாலை ஆக்கியுள்ளது. ஆம், முக்கியமாக இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் காசா என்னும் திறந்தவெளி சிறைச்சாலை இதுதான். 23 லட்சம் பாலஸ்தீனர்களை அடைத்து வைப்பதற்காக இஸ்ரேல் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருக்கும் திறந்தவெளி சிறைச்சாலையை உங்களுக்கு தெரியுமா? அதுதான் காசா பிரதேசம். ஆம், நீ வளர்ந்ததும் என்னவாக விரும்புகிறாய் என்று அந்த சிறுவனிடம் கேட்கிறார்கள். அவனுக்கு 10 வயது கூட ஆகியிருக்காது. மயிலத்தன்மை மாறாத வெகுளியான முகம். ஆனா அவன் சொல்லும் பதில், ஆனா என்று பாலஸ்தீனத்துல நாங்கள் வளர்ந்து பெரியவர்களாக ஆவது அரிது. எந்த நிமிடத்திலும் நாங்கள் சுட்டுக் கொல்லப்படலாம். சாதாரணமாக தெருவில் நடக்கும்போது கூட தோட்டா தொலைக்கலாம். இதுதான் இங்கு எங்கள் வாழ்க்கை என்கிறான் அந்த சிறுவன்.